வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். நம்மளுடைய சேனலில் எப்போவுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வந்துட்டுருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மாடித்தோட்ட செடிக்கெல்லாம் நான் என்ன தண்ணி ஊற்றுறேன், எனர்ஜி ஃபுட்டாக ஒரு தண்ணி நம்ம ரெடி பண்ணி ஊற்றுவோம் ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம். அந்த தண்ணி நான் எப்படி ஊற்றுறேன், என்னென்ன போட்டு அந்த தண்ணியை வந்து ரெடி பண்ணுறேன் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற சின்ன சின்ன களையெல்லாம், இது வந்து எல்லா செடியிலுமே கிடையாது, ஏதாச்சும் ஒரு செடியில் நம்ம இப்போ புதுசாக நட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த செடியெல்லாம் வந்து களை வந்திருக்கு. சரி, அந்த களையெல்லாம் நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்னதாக ஒரு பழுப்பு இருந்தது, அதை எடுத்து வச்சு நான் இந்த மாதிரி இதை நல்லா மண்ணெல்லாம் நல்லா கலரி விட்டால் அந்த மண்ணும் வந்து நல்லா கலந்து ஒரு மாதிரி நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா களையும் வராது, களையும் எடுத்துடும். அதனால் நான் இந்த மாதிரி பண்ணி விடுவேன் அப்பப்போ. பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி தண்ணி மட்டும்தான் ஊற்றுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டும்தான் ஊற்றுவேன். என்னால் ரெண்டு டைமும் ஊற்றுறதுக்கு எனக்கு சரியாக டைம் கிடைக்கிறதில்ல. அதனால் ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டும்தான் ஊற்றுவேன். அதுவே மழை வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற அன்னைக்கு நான் தண்ணி ஊற்ற மாட்டேன். மழை பெஞ்ச தண்ணியே சரியாக போய்டுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு தண்ணி ஊற்றாமல் விட்டுடுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செடிக்கெல்லாம் இந்த உரம், ஊரியா அந்த மாதிரியெல்லாம் நான் எதுவும் எக்ஸ்ட்ரா எதுவுமே போடுறது கிடையாது. இன்னும் வேறு ஐட்டம்லாம் நிறைய இருக்குது, அந்த மாதிரி நான் எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது இது வரைக்கும். இது வரைக்கும் நான் ஒரு பத்து நாள் இல்லை ஒரு பதினஞ்சு நாள் கூட ஆகிடும் எனக்கு டைம் இருக்கிறப்ப இந்த தண்ணியை மட்டும்தான் நான் ரெடி பண்ணி ஊற்றுவேன். இந்த தண்ணியில் நம்ம என்னென்ன கலக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சமைக்கும்போது நம்ம அரிசி ஊற வச்சு அந்த தண்ணி கழுவுறோம் இல்லைங்களா, அந்த தண்ணி, அது கூட பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டை வடித்த கஞ்சி தண்ணி, அது கூட பார்த்தீங்கன்னா இந்த இட்லி மாவெல்லாம் மீந்துச்சுன்னா அந்த இட்லி மாவெல்லாம் கரைச்சி ஊற்றிடுவோம் அதில். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாள் முன்னவே செஞ்சிடுவேன். இது கூட பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா தக்காளி பழம், அப்புறம் ஏதாச்சும் காயெல்லாம் அழுகி போயிருக்கு, கெட்டு போயிருக்குன்னா அதெல்லாம் எடுத்து அந்த தண்ணிக்குள்ளார போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா ஊற வச்சிடுவேன். இந்த பூண்டு தோல், வெங்காயத்தோலுமே அதில் போட்டுடுவேன். இதெல்லாம் போட்டு ஒரு நாள் முன்னவே நம்ம நல்லா தண்ணியை வந்து நல்லா ஊற விட்டுடணும். ஊற விட்டு நல்லா அந்த தண்ணி வந்து புளிப்பு ஏறி ஒரு மாதிரி நல்லா புளிப்பு வாசம் வரும். அந்த வாசம் வந்தப்போ நம்ம இந்த மாதிரி ஊற்றுனோம்னா நம்ம செடிங்களுக்கெல்லாம் நல்லா எனர்ஜியாக இருக்கும். நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் இந்த தண்ணியை ஒரு நாள் முன்னவே ரெடி பண்ணி வச்சுடுவேன். மெயினாக வந்து இந்த எக்ஸ்ட்ரா எனக்கு இட்லி மாவெல்லாம் மீந்திருக்கும், அந்த மாவை கொஞ்சம் எடுத்து போட்டு அதை கரைச்சி விட்டு நல்லா புளிக்க வச்சு விடுவேன். அதைத்தான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி கம்மியாக தான் ரெடி பண்ணியிருக்கோம். தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால ஏதாச்சும் பூ பூக்கிற செடிங்களுக்கு மட்டும் நம்ம ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புதுசாக நட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த மூணு செடிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்க மல்லிகைப்பூ செடி, முல்லைப்பூ செடி, காக்கட்டாம்பூ செடி, இதுக்கெல்லாம் பூ பூக்கிற செடி இல்லைங்களா, இதுக்கெல்லாம் வந்து கணு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிருக்கேன்.
இதுக்கெல்லாம் ஊற்றி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததேன்னு சொல்லிட்டு அந்த லாஸ்ட்டாக இருந்த தண்ணியை கழுவி லாஸ்ட்டாக அந்த ரெண்டு செடிக்கு மட்டும் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு ஷோ செடிக்கு மட்டும் ஊற்றிருக்கேன். மீதி இருக்கிற செடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி மட்டும் எப்போவும் நார்மலாக ஊற்றுற மாதிரி வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கேன் இன்றைக்கி. இந்த தண்ணியெல்லாம் நான் ரெடி பண்ணி ஊற்றுறேன் இல்லைங்களா, நல்லா புளிக்க வச்சு ஊற்றுறேன் இல்லைங்களா, எனக்கு இது ஊற்றுறதுனால என்ன ஓரளவுக்கு பரவாயில்லை, நல்லா ஓரளவுக்கு கணு கொடுக்குது, பூ வைக்கிறதுமே நல்லா பூ வைக்கிது. நான் முல்லைப்பூ செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை, நல்லா இன்னமும் அரும்பு இருக்குது. நான் நேற்று தான் கட் பண்ணி விட்டுருக்கேன். கட் பண்ணி விட்டாலுமே இன்னும் எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு அந்த காம்பெல்லாம் இருக்கிறதெல்லாம் நிறையவே பூ வச்சுருக்கு, நல்லா இருக்குது. கணு வந்து நல்லா வ துளுத்து வருது. வரும்போதே இந்த தண்ணி ஊற்றுறதுனாலயா என்னன்னு தெரியல எனக்கே. இதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா அந்த உரம் ஏதோ காம்ப்ளன்ஸு அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் வாங்கி வீட்டில் வச்சுட்டு டெய்லி டெய்லி இல்லை எப்பயாச்சும் ஒரு டைம் அப்பப்போ இது மாதிரி ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் இந்த தண்ணி கூட அதுவுமே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதுவுமே வாங்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் போடணும் இதுக்கு மேலே. எனக்கு பார்த்தீங்கன்னா நான் கீழே எவ்வளோ வேலை செஞ்சுட்டு எவ்வளோ டென்ஷனில் இருந்தாலும் நான் மேலே வந்து இந்த செடியெல்லாம் பார்த்ததுமே எனக்கு மனசு கொஞ்சம் ஃப்ரீயாகிடும். அதுக்காகவே நான் அந்த செடியெல்லாம் வச்சு வளர்த்துன்னு இருக்கேன். கண்டிப்பாக நீங்களுமே இந்த மாதிரி சின்ன சின்ன செடியெல்லாம் வச்சு பாருங்கள். அது துளுத்து வரும்போது உங்கள் மனசுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள்.